இசையுடன் பிறந்த திருநிலை தமிழேயும் இசையுடன் கலந்த கருவறை மொழியே.
மனிதா, மனிதனாக வேண்டுமா? மரத்திடம் வா. ஒவ்வொரு மரமும் போதி மரம். மரங்கள் இல்லையேல் மண்ணின் மரங்கள் இல்லையேல் மழைக்காக எங்கே போய் மனு செய்வது? மரங்கள் இல்லையேல் காற்றை எங்கே போய் சலவை செய்வது? மரங்கள் இல்லையேல் மண்ணின் மடிக்குள் ஏதப்பா ஏறி? பறவைக்கும் விலங்குக்கும் மரம் தரும் உத்திரவாதம் மனிதர் நாம் தருவோமா? மனிதனின் முதல் நண்பன் மரம். மரத்தின் முதல் எதிரி மனிதன். மனிதா, மரம்தான் மரம்தான், எல்லாம் மரம்தான், மரம்தான்.
கவனிக்கிறீங்க? இது வைரமுத்து அவர்களுடைய கவிதை. மிக ஒரு சிறப்பு வாய்ந்த வரிகளை மிக தெளிவாகவும் அழகாகவும் எடுத்துரைத்த பூஜாவுக்கு மீண்டும் ஒரு கைத்தட்டலை வழங்கி உங்களை உற்சாகப்படுத்தும் நடனம் வந்துவிட்டது. ஜெய் பீம் என்ற படத்திலிருந்து ஒரு சமூக விழிப்புணர்வு பாடலுக்காக.
மண்ணிலே ஈரம் உண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு. உன்னுறுதி காண்பதுதான் பூமியிலே உன்னுயரம். எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். உண்மை வழி நீ நடந்தே போவதுதான் வாழ்வினரம். எண்ணின் கொடி ஏற்றி வைக்க துணை சேரும் கோடி தரம். தேடல் இல்லாத உயிருண்டோ சொல்லம்மா எல்லா.
உண்மை. கடவுள் உன்னிலும் உள்ளார், என்னிலும் உள்ளார். அரசரின் ஆயிரம் பொற்காசுகள் உனக்கு வேண்டுமா வேண்டாமா?
ஐயோ, ஆயிரம் பொற்காசு எனக்கு வேணுமே வேணுமே. உனக்கு வேணாமா?
வேண்டாம்.
சத்தியமா? நிச்சயமா? உண்மையாவா? அட அட போயா, எத்தனை பேர் பாத்துக்கிறேன் காசு வேணாங்கிறவங்கள.
எனக்கு பண ப- பொருளின் மீது பற்றல்லையப்பா.
ஆ ஆ பொருள் மேல பற்றுல இருந்தா இப்ப உடம்பு ஃபுல்லா போட்டிருக்கியா? நல்லா நடிக்கிறியா நீ?
நாடகத்தை நடத்துபவன் எப்படி எப்பா நடிக்க முடியும்?
என்னது என்னது?
அதாவது பொற்காசுகளை நீ வைத்து
வந்து இரண்டு மூன்று முறை இந்த அந்த வசனங்கள் எல்லாம் ரெக்கார்ட்ல போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சின்ன வயசுல நாங்கெல்லாம் போகும்போது திருவிளையாடல் வசனம் ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு இது போன்ற ஒரு ஒரு டிராமாவை.
பூனை.
இல்லடா பேசிட்டு இருந்தமா.
சரி வா, உள்ளார போலாம்.
அம்மா, நானும் ஸ்கூலுக்கு போனா எனக்கும் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுப்பீங்களாம்மா?
நீ படிச்சு கிழிச்ச வரைக்கும் போதும் சீதா, போய் வீடு கூட்டு.
ஏய் லூசு, அறிவில்ல உனக்கு? நான் இங்க வீடு துவைச்சிட்டு இருக்கேன், அப்படியே போயிட்டு இருக்கேன். கண்ணா என்ன பின்னாடி வச்சுட்டு போயிட்டு இருக்க?
ஏய் சீதா, ஆம்பளை பையனை எகிட்டு பேசுறியா? அவன் அப்படிதான் பண்ணுவான், நீ தான் பொறுத்து பேசணும்.
ஆம்பளை பையன் ஆம்பளை பையன் அவனுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க.
தருகிட தித்தி தருகிட தொந்தம் தருகிட நந்தம் தருகிட.
கொஞ்சம் ஸ்பீட் எடுத்துமோமே.